ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் வக்கர பெயர்ச்சி அடையும் சனி பகவானால் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்த சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புது மலர்ச்சியை தரப்போகிறார் சனி பகவான். இந்த பெயர்ச்சியின் போது சில ராசிக்காரர்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லப் போகிறார். ஒருவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலாபலன்களை கொடுப்பவர் சனி பகவான். சனி பகவான் மனது வைத்தால் போதும், குப்பையில் இருப்பவர்கள் கூட கோபுரத்திற்கு செல்வார்கள். மன்னராக இருப்பவர்கள் கூட முடி துறந்து நாடு இழந்து நலன் போல அலைய வேண்டியதுதான். சிவனாக இருந்தாலும் யமனாக இருந்தாலும் சனியின் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது. எல்லோருக்கும் ஒரே தீர்ப்புதான். அரசனை ஆண்டியாகவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றுவார். சனி பகவான் எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகலாம். வருகிற ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர பெயர்ச்சி அடையப் போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் மாதம் 30ஆம் தேதி இரவு 12:35 சனியின் சொந்த ராசியான கும்பராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சனி பகவான் தற்பொழுது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்கர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்கரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. மேலும் நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 140 நாட்களும் பல்வேறு மாற்றங்களை தரப்போகும் காலமாக அமையும். குடும்பத்தில் தேவையற்ற சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் அக்கறை அவசியம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புண்டு. பொருளாதார நிலையில் மிகுந்த கவனம் தேவை. புதிய கடன்களை வாங்கும் முன் நன்கு ஆலோசித்து செயல்படுவது அவசியம். வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். என்றாலும் பயணத்தின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும் என்றாலும் போட்டிகளும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பொருளாதாரத்தை பொறுத்தவரை தடைப்பட்ட தனவரவுகள் சிலருக்கு கிடைக்கும். ஞாபக மறதியினால் ஒரு சில இழப்புகள் நேரலாம். பணம் கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது மேன்மையை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். உடன் இருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து பொருளாதார உதவிகளை மேற்கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி, பித்தம் போன்ற சிறு பிரச்சனைகள் வந்து சேரும். தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையற்ற சிந்தனைகளும் கற்பனைகளும் ஒருவிதமான பதற்றத்தை ஏற்படுத்தும். கணுக்கால், முழங்கால் ஆகியவற்றில் வலிகள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் அலட்சியத்தை காட்டாமல் ஆலோசனைகளை பெற்று செயல்படவும். பெண்களை பொறுத்தவரை மனதில் குடும்ப உறுப்பினர்கள் வித்தியாசமாக செயல்படுவது போல் தோன்றும். வாழ்க்கை துணையுடன் பேசும்போது கவனம் வேண்டும். இரு வீட்டார் இடத்திலும் உங்கள் மீதான மதிப்புகளில் மாற்றம் உண்டாகும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் குடும்பத்தில் இணைவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். பெரியோர்களிடம் அனுசரித்து செல்லவும். மனதில் இருந்து வந்த ஒரு விதமான சோர்வும் தயக்கமும் குறையும். தம்பதியர்க்குள் நீங்களே விட்டு கொடுத்து செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுகமான தடைகள் குறையும். பெற்றோர்களிடம் ஆரோக்கியமான விவாதங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களை பொறுத்தவரை உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆசிரியர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கல்வியில் அவ்வப்போது மறதி சார்ந்த இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகளில் தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். புதிய துறை சார்ந்த கல்வியில் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கவும். பணிபுரிவோருக்கு உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். செய்கின்ற பணிகளில் திருப்தியற்ற சூழ்நிலை உண்டாகும். ஊதிய வருவாயில் இருந்து வந்த தாமதம் குறையும். தேவையற்ற பயணம் மற்றும் சிந்தனைகளின் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். அலுவலகத்திற்கு செல்லும் நேரங்களில் சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு அலுவலகங்களில் கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் அபிவிருத்தி உண்டாகும். தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்புக்கேற்ப முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். அரசு சார்ந்த உதவிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும்.
உற்பத்தி சார்ந்த துறைகளில் புதிய ஆலோசனைகளை பெற்று முதலீடுகளை மேற்கொள்ளவும். மனை தொடர்பான தொழிலில் இருப்பவர்கள் நிதானத்துடன் செயல்படவும். சீருடை தொடர்பான அரசு பணிகளில் ஓய்வின்றி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சமூகம் தொடர்பான பணிகளில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பழமை தொடர்பான செயல்பாடுகளில் கருத்துக்களை கூறும்போது கவனம் வேண்டும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கட்சி சார்ந்த பணிகளால் சேமிப்புகள் குறையும். வீட்டில் ஒருமுறை நவக்கிரக ஹோமம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும். சிறப்பு பரிகாரம். நவ கிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர். அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர். பொதுவாக சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள். அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன. ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு சூரியனை வழிபட வேண்டும். சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை 3 முறை வலம் வந்து வழிபட்டு விட்டு பொடி செய்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும். அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும். குறிப்பாக வன்னி மரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம். இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது. ஒருவருக்கு சனி தசை வந்துவிட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது. யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும். ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட பின்கூறும் நியதிகளை கடைபிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடவும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அன்று அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வருவது நன்மை தரும். ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு.
அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சித்தர்களின் பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும். தினமும் ராமநாமம் ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். கால்கள் இல்லாமல் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம். இந்த வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.